அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகரில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நவம்பர் மாதம் 11ஆம் தேதி காலை 5 மணிக்கு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் மாலை அணிந்து தங்கள் நேர்ச்சை கடனை நிறைவேற்றினர். 48 நாட்கள் விரதம் இருக்கும் பக்தர்கள் மாலை அணிந்தனர். மேலும் 11 நாட்கள் மற்றும் 25 நாட்கள் விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் படிப்படியாக மாலை அணிவித்துக் கொள்வர். கார்த்திகை திருவிழா என்பது கார்த்திகை மாதத்தில் முழு நிலவு நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேரும் நாளில் கொண்டாடப்படும் ஒரு விளக்கேற்றும் திருவிழா ஆகும். இது தமிழர் பாரம்பரியத்தில் ஒரு முக்கிய பண்டிகை. இதில் மக்கள் கோவில்களில் விளக்குகளை ஏற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். சிவபெருமானை ஜோதி வடிவமாக வழிபடுவதோடு தீய சக்திகளை விரட்டவும் இது அனுசரிக்கப்படுகிறது. கார்த்திகை திருவிழா ஏற்பாடுகளை லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்து வருகிறார். கடந்த மார்ச் மாதம் 2020ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்ட பூஜை மீண்டும் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 11ஆம் தேதி துவங்கியுள்ளது. ஸ்ரீ ஆதி லிங்கேஸ்வரி சுயம்பு அன்னை கோட்டைபதியில் அமர்ந்து நம்பிக்கையுடன் வரும் பக்தர்களுக்கு நன்மைகள் புரிந்து அருள்பாலித்து வருவது குறிப்பிடத்தக்கது.